ரொம்ப வருத்தமா இருக்கு அந்த ஆள் பேர் அந்த பேரை சொல்றதுக்கு. இனிமே தயவு செஞ்சு மோடி பழனிசாமின்னு சொல்லுங்க, இல்ல அமித்ஷா பழனிசாமின்னு சொல்லுங்க அடையாளத்துக்கு. எங்க ஊர் எடப்பாடி பேரை சொல்லி எங்கெல்லாம் தலையை குனிய வைக்க வேணாம். இது வந்து பழனிசாமியே தன்னுடைய கருத்துல எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட ஒரு கழகம் மீண்டும் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் தோல்வியை சந்தித்து உனக்கு அந்த பேரை நாங்கள் நீக்குவோம். அண்ணன் உதயண்ணா வாழ்க, தலைவர் தளபதி வாழ்க. தலைவர் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைப்போம் என்று சூளுரைப்போம்.
அண்ணன் இரா ராஜீவ்காந்தி அவர்களே, கொங்கு மண்டல பொறுப்பாளர் என்னாலும் எங்கள் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் வி செந்தில் பாலாஜி அவர்களே, ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தின் செயலாளர்கள் அண்ணன் நா கார்த்திக் அவர்களே, தொண்டாமுத்தூர் அண்ணன் ரவி தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, அண்ணன் தளபதி முருகேஷ் அவர்களே, மாணவரணியின் மனை மாநில துணை செயலாளர்கள் வி ஜி கோகுல், பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் அண்ணன் அவர்களே, மாணவரணியின் துணை செயலாளர்கள் வி ஜி கோகுல், அக்கா வீரமணி, மன்னை சோழராஜன், அண்ணன் சேலம் தமிழரசன், தமிழ் கா அமுதரசன், ஆனந்த், அக்கா பூர்ண சங்கீதா, ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட அனைவரும், மாநகராட்சியின் மேயர் வணக்கத்திற்குரிய அக்கா ரங்கநாயகி அவர்களே, மாணவரணி ஆர்ப்பாட்டம் என்றாலும் ஒரு காலத்தில் மாணவர்களாக இளைஞர்களாக இருந்து இந்த இயக்கத்தை வழிநடத்தியவர்கள் எங்களால் இதை எட்டி நின்று பார்க்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றியை கட்டியங்கூறும் அறப்போருக்கான இந்த தொடக்க நிகழ்வில் நாங்களும் பங்கேற்போம் என திறந்து வந்திருக்கிற கழகத்தின் பல்வேறு நிலை பொறுப்பாளர்களே, முன்னாள் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உள்ளாட்சி பிரதிநிதிகளே, இளைஞரணி, மகளிரணி, மகளிர் தொண்டரணி, தகவல் தொழில்நுட்ப அணி, தொழிலாளர் அணி உள்ளிட்ட அனைத்து சார்பு அணிகளின் பொறுப்பாளர்களே, தோழர்களே, மிக குறுகிய நாட்களில் அறிவிக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தை எதிரணிக்கும் எதிரணியின் டில்லி எஜமானர்களுக்கும் எதிராக மக்கள் திரள் போராட்டமாக உருவாக்க உருமாற்றியிருக்கிற கோவை மாநகர மாவட்ட அமைப்பாளர் அந்தோணிராஜ் மற்றும் சூலூர் பிரபு உள்ளிட்ட மாநிலத்தினுடைய அனைத்து அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களே, கட்டளைக்கு காத்திருக்கின்ற போர் வீரர்களாய் திரண்டிருக்கிற என் அன்பிற்குரிய மாணவ தோழர்களே, அனைவருக்கும் அனைவரையும் வரவேற்றும் கோவை மாவட்ட மாணவர்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
சூரியனை எல்லாரும் உதய சூரியனை தமிழர் உதயசூரியன் காமிங்க, உதயசூரியன், உதயசூரியன் காமிச்சா. இந்த முழக்கங்களை டெல்லி எஜமான் மோடிக்கும் மோடியின் அடிமை எடப்பாடியும் காதுகளுக்கு கேட்கிற மாதிரி மீண்டும் சொல்லுங்கள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டின் மாணவர்களின் கல்வி உரிமையை காவு வாங்கும் பாஜக பழனிசாமி சங்கி கூட்டத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கூட்டணியே பாஜக கூட்டணியே, அடிமை சாமியே பேசாது, ஆர் எஸ் எஸ் குரலில் பேசாது, கூவாதே கூவாதே, கூவத்தூர் சாமியே கூவாதே, கூவாதே கூவாதே, கூவத்தூர் சாமியே கூவாதே. உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, முழு சங்கி பழனிசாமியே முழு படிச்சா சங்கி அடிமை பழனிசாமிக்கு எரியுதா? விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், திமுக வெல்லட்டும், தோற்கட்டும் தோற்கட்டும், பழனிசாமியின் சதி தோற்கட்டும். காப்போம் காப்போம், தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வி உரிமை காப்போம். கல்வி பணி என்பது, கல்வி பணி என்பது அறப்பணி, அறப்பணி. துரோகி தமிழ்சா, துரோகி பழனிசாமி, துரோகி பழனிசாமி தமிழ்நாட்டுக்கே பிணி. பழனிசாமியே பழனிசாமியே, பாஜக மோடி அரசே கொடுத்திடு, எங்கள் பணத்தை கொடுத்திடு, அழிக்காதே அழிக்காதே, கோட்சே கும்பலை கோட்சே கும்பலை தமிழ்நாட்டை அழிக்காதே. எத்தனை பல்டி எத்தனை பல்டி அடிமை பழனிசாமி அடித்தாலும் உங்கள் சதி இங்கே வெல்லாது. திரளுதுபார் திரளுதுபார், தமிழ்நாடே திரளுவார், ஓர் அணியில் திரளுதுபார்.
எதிர்த்து இன்று மாணவரணியின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இதோ இந்த இளைஞர் பட்டாளத்துடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை தொடர்ந்து தலைவர் அவர்களின் இலக்கம் இருநூறு சட்டமன்ற தொகுதியில் வெல்வோம் என்ற இலக்கினை நாம் வெற்றி பெற்றிட அனைவரும் இந்த இளைஞர் பட்டாளம் அயராது உழைத்திட வேண்டும். அதில் குறிப்பாக எங்கள் மக்கள் அமைச்சர் சாதனை செல்வர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களின் தொகுதி கொங்கு மண்டலத்துக்குட்பட்ட முப்பத்தைந்து தொகுதியிலும் உறுதியாக அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களின் தலைமையில் வென்று காட்டிடுவோம். அதற்கு இந்த இளைஞர் பட்டாளம் எங்களுடன் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படின்னானுங்க. ஐயா சமஸ்கிருதம் அது எங்க ஐயர் கோயில்ல ஓதுவாருங்க. அப்ப கைகட்டி மௌனமா மௌனம் அண்டா போதுங்க. ஏன்னா கம்பராமாயணத்தை எழுதிய சேக்கிழார் என்று பெயர் பெற்றவர் மிஸ்டர் பழனிசாமி அவர்களே, இந்த மண் எந்த மண் தெரியுமா? கோவை என்கிற மண் எங்களுடைய பெரும் மரியாதைக்குரிய அவினாசிலிங்க செட்டியார், பெரும் மரியாதைக்குரிய எங்கள் தாத்தன் ஜி டி நாயுடு, பெரும் மரியாதைக்குரிய எங்கள் சமூகம் செட்டியார், எண்ணிலடங்காத கல்வியாளர்கள் கோவையை வளர்த்து வளர்த்து கல்வியில் அறநிலையங்களை வளர்த்து எங்கள் தாமஸ், எங்களுடைய ரத்ன சபாபதி முதலியார் என எண்ணிலடங்காத தீரர்களால் கோவை கல்வி மண்டலமாக வளர்க்கப்பட்டு அறப்படையிலிருந்து கல்வி கொண்டு வந்த மண் இந்த மண். அந்த மண் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துகிற போது இந்த படை நிற்காது. இந்த படை எந்த படை தெரியுமா? எங்கள் தமிழ் மீது தாக்குதல் வந்த போது இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, சார் நம்மளுக்கு தீமை வந்த பின் இந்த தேகம் இருந்த லாபம் உண்டு. விந்தை மொழி எங்கள் மொழி, அந்த வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு செல் வந்துடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம். எப்பக்கம் வந்து புகுந்து விடும், எத்தனை பத்தாலும் கூட்டி வரும் அற்பமன்ற இந்திரனை அடித்தனை நாடிக்கந்தனை மாங்கோயில் கூவிடு பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை எங்க விடும் தமிழ் தாயதன் என்று அன்னை தமிழ் மீது அன்னை தமிழ் மீது இந்தி திணித்த போது இந்தி தெரியாது போடா என்று சொன்னோம். இந்த கூட்டத்திற்கு எங்களுக்கு இந்த கூட்டத்திற்கு எங்களுக்கு சாதி உணர்வில்லை, மத உணர்வில்லை. எங்கள் மொழியும் எங்கள் இனமும் உயிரா நிற்கிறோம். இந்த கூட்டத்தில் இருக்கிற யாருக்காவது அமித்ஷா வந்து சொல்றாரு ஹிந்தி படிங்கன்னு. மிஸ்டர் அமித்ஷா அவர்களே, tamilnadu டில் coimbatore தொடங்கி கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சென்னை என்று இருக்கிற அத்தனை மாவட்டத்திற்கு பிறந்திருக்கிற எந்த இளைஞருக்காவது, ஒரே ஒரு இளைஞருக்காவது நான் நல்லா ஹிந்தி படிச்சுட்டு பீகாருக்கு வேலைக்கு போக போறேங்க, நான் நல்லா ஹிந்தி படிச்சுட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு வேலைக்கு போக போறேங்க. எங்களுடைய அண்ணன் செந்தில் பாலாஜி சொல்லுவார், மேற்கு மண்டலம் எப்போது நம்மளம் என்று நமது மண்டலம் என்று திரண்டிருக்கிற அந்த இருபதாயிரம் மாணவர்களே சாட்சி. அன்பு கொண்ட இளைஞர்களே, கருத்தியலால் எடப்பாடியை வீழ்த்துவதும் மோடிக்குடைய வேலையாட்களை வீழ்த்துவதையும் இளைஞர் படையுடைய உதயண்ணாவுடைய கரத்தை வெளிப்படுத்தி என்னாலும் தமிழ்நாட்டுடைய தத்துவத்தின் தலைமுகமாக இருக்கிற எங்களுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கரத்தை வெளிப்படுத்துவதற்கு இந்த மாணவர் படை தயாராக இருக்கிறது. அறநிலை என்பது எங்களுடைய பெருமரியாதைக்குரிய கவிஞர் பாரதி சொன்னதுதான். அன்னச்சத்திரங்கள் ஆயிரம் அமைப்பதும் ஸ்டேஜ பாத்துறவங்க, போட்டோ எடுக்கிறவங்க, அண்ணே வலது பக்கம் தூக்குங்க தூக்குங்க. ஓரணியில் ஓரணியில் tamilnadu, ஓரணியில் tamilnadu.